நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும். இது எஸ்டிடினா வரலாறு தானே. பாஜக ஆளுநர்களும் பாலியல் புகார்களும்.
எஸ்டிடின்னா வரலாறு தானே.
அடுத்தடுத்து வெளியாகும் பாலியல் புகார்கள் நாடாளுமன்ற தேர்தல் களத்தை வெப்பமாக்கியிருக்கிறது. முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் மக்களவை எம்பியுமான பிரஜ்வால் ரேவண்ணா மீதான பாலியல் புகார்கள் கர்நாடக அரசியலில் பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது. ஆயிரக்கணக்கான ஆபாச வீடியோக்கள் வெளியான நிலையில் பிரஜ்வால் ரேவண்ணா வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றிருக்கிறார். கர்நாடகாவில் உள்ள இருபத்தி எட்டு மக்களவை தொகுதிகளில் பதினாலு தொகுதிகளுக்கு கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. அடுத்து பதினாலு தொகுதிகளுக்கு மே ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. பாஜகவுக்கு தென் மாநிலங்களில் செல்வாக்குள்ள ஒரே மாநிலம் கர்நாடகா தான். கூட்டணி கட்சியான மதசார்பற்ற ஜனதா தளத்தோடு கூட்டணி வைத்து தேர்தலை எதிர்கொள்கிறது பாஜக. மதசார்பற்ற ஜனதா தளத்தைச் சேர்ந்த முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் கர்நாடகாவின் முன்னாள் முதல்வர் எச் டி குமாரசாமியின் சகோதரர் மகனுமான பிரஜ்வால் ரேவண்ணா கர்நாடகாவில் ஆசன் மக்களவை தொகுதியில் எம்பியாக இருக்கிறார். அதே தொகுதியில் பாஜக கூட்டணி வேட்பாளராக போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதற்கு முந்தைய நாள் தான் பிரஜ்வால் ரேவண்ணா தொடர்பான பாலியல் வீடியோக்கள் வெளியாகின. பிரஜ்வல் ரேவண்ணாவின் பாலியல் வக்கிரங்கள் என்ற பெயரில் முன்னூறு பாலியல் வீடியோக்கள் வாட்ஸ்அப் குழுக்களில் பகிரப்பட்டன. அதன் பிறகு பிரஜ்வல் ரேவண்ணா தொடர்புடைய இரண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட பாலியல் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவின. தன் வீட்டில் வேலை செய்யும் பணிப்பெண், தனது கட்சியின் மகளிர் அணியைச் சேர்ந்த பெண்கள் என்று தொடங்கி அரசு பணியில் இருக்கும் பெண் அதிகாரிகள் வரை பாலியல் ரீதியாக பிரஜ்வல் ரேவண்ணா சீரழித்திருக்கிறார் என குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. அந்த பாலியல் காட்சிகளை அவரே வீடியோவும் எடுத்திருக்கிறார். பதினாறு வயது சிறுமி முதல் அறுபது வயதுடைய பெண்கள் வரை பாலியல் அத்துமீறலில் பிரஜ்வல் ரேவண்ணா ஈடுபட்டிருக்கிறார் என்பதை கர்நாடகா முழுவதும் அதிர்ச்சியுடன் பார்க்கிறார்கள். இந்த விவகாரத்தால் பாஜக மதசார்பற்ற ஜனதா தளம் கூட்டணியினர் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் பணிப்பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக மேற்கு வங்க ஆளுநர் சி வி ஆனந்தா போஸ் மீது புகார் எழுந்திருக்கிறது. திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்கள் பலரும் ஆனந்தா போஸ் ஆளுநர் மாளிகை பணிப்பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். கொல்கத்தா காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட பெண் ஆளுநர் மீது புகார் கொடுத்திருக்கிறார். modi ஆட்சியில் ஆளுநர் மாளிகை மீதே தொடர்ச்சியாக பாலியல் புகார்கள் வீசப்படுகின்றன. பாஜக ஆளுநர்களும் பாலியல் புகார்களும் என்னென்ன என்பதை ஒவ்வொன்றாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். செக்ஸ் கிளப் ஆன ராஜ்பவன் சிக்கிய ஆளுநர் சண்முகநாதன் வரலாற்றை முதலில் அலசுவோம். மேகாலயா ஆளுநர் சண்முகநாதனின் லீலைகள் இந்தியாவையே சந்தி சிரிக்க வைத்தன. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் மேகாலயா ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் தமிழகத்தைச் சேர்ந்த சண்முகநாதன். பாஜகவின் தாய் அமைப்பான ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் மூத்த பிரமுகரான சண்முகநாதன் செக்ஸ் புகாரில் சிக்கினார். ரெண்டாயிரத்தி பதினாறு இறுதியில் மேகாலயா ராஜ்பவன் மக்கள் செய்தி தொடர்பாளர் பதவிக்கான நேர்காணல் நடைபெற்றது. அதில் பங்கேற்க வந்த இளம் பெண்ணுக்கு சண்முகநாதன் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக செய்திகள் வெளியாகின. அந்த சம்பவத்தை மேகாலயாவில் வெளிவரும் தி சிலாங் டைம்ஸ் ஆங்கில நாளிதழின் ஆசிரியர் பேட்ரிஷியா முக்கீம் இப்படி விவரிக்கிறார். என்னிடம் உதவி ஆசிரியராக சில ஆண்டுகளுக்கு முன்பு பணியாற்றிய இளம் பெண் தான் பிஆர்ஓ வேலைக்கான நேர்காணலில் கலந்து கொண்டவர்.
அவர்தான் ஆளுநர் தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாகவும் தெரிவித்தார். என்னிடம் சம்பந்தமில்லாத பர்சனல் விஷயங்களை ஆளுநர் கேட்டார். அந்த அறையில் ஆளுநரை தவிர வேறு யாரும் இல்லை. நேர்முக தேர்வு முடிந்து அறையிலிருந்து வெளியேறிய போது திடீரென்று பின்னால் வந்த சண்முகநாதன் கட்டிப்பிடித்து கன்னத்தில் முத்தம் கொடுத்தார் என அந்த பெண் சொன்னார். நாடு முழுவதும் அறுபத்தி எட்டாவது குடியரசு தினத்தை நாடு கொண்டாடி கொண்டிருந்த போது அறுபத்தி எட்டு வயது ஆளுநர் சண்முகநாதன் பாலியல் லீலைகள் வெளிச்சத்துக்கு வந்தன. இதன் பிறகு மேகாலயா ஆளுநர் மாளிகை ஊழியர்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்று சேர்ந்து ஜனாதிபதிக்கும் பிரதமர் மோடிக்கும் ஐந்து பக்க கடிதத்தை அனுப்பினார்கள். ராஜ்பவன் இளம் பெண்கள் கிளப்பாகவே சண்முகநாதன் மாற்றிவிட்டார் என அந்த கடிதத்தில் ஊழியர்கள் குறிப்பிட்டிருந்தனர். அந்த கடிதத்தில் பதினோரு விவகாரங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. ராஜ்பவனில் ஒரு மருத்துவர், இரண்டு உதவியாளர்களை கொண்ட நிரந்தரமான மருத்துவ குழு இருக்கிறது. ஆனால் சண்முகநாதன் கூடுதலாக பகல் நேர பணியில் ஒரு நர்ஸையும் இரவு நேர பணிக்கு இன்னொரு நர்ஸையும் நியமித்துக் கொண்டார். இரண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் சண்முகநாதன் தம்மிடம் தவறாக நடக்கிறார் என கூறி வேலையை தூக்கி எறிந்து விட்டு சென்றார். சண்முகநாதனின் பாலியல் தொல்லை தாங்காமல் பத்து நாட்களிலேயே வேலையை வேண்டாம் என நர்ஸ் தப்பி ஓடினார். சண்முகநாதனின் படுக்கை அறை வரை இளம் பெண்கள் சுதந்திரமாக சென்று வந்தார்கள். சண்முகநாதன் தனக்கான பிஏவாக அசாமைச் சேர்ந்த சின் மொயி தேகா என்பவரை முதலில் நியமித்தார். பிறகு அவரை பிஆர்ஓ பதவியில் அமர்த்தினார். சென்னையைச் சேர்ந்த பானுமதி என்பவரை சமையலராக நியமித்தார். இவர்களுக்கு ஊதியத்தோடு சகல வசதிகளும் செய்து தரப்பட்டன. சின்மோயி தேகாவின் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் இளம் பெண்கள். அவர்களும் ராஜ்பவனில் சகல வசதிகளுடன் அடிக்கடி வந்து தங்கிச் சென்றார்கள். இம்பாலில் உள்ள ராஜ்பவனில் சின்மோயி தேகாவுடன் ஒரே அறையில்தான் சண்முகநாதன் தங்கியிருந்தார். இப்படி பல குற்றச்சாட்டுகள் அந்த கடிதத்தில் இடம்பெற்றிருந்தது. சண்முகநாதனை ராஜினாமா செய்ய வலியுறுத்தி ஷில்லாங்கில் பெண்கள் இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி போராட்டம் நடத்தினார்கள். பிரச்சனை பூதாகரமாகவே சண்முகநாதன் ராஜினாமா செய்தார். மணிப்பூர் சட்டசபை தேர்தலில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி விடுமோ என்ற அச்சத்தில் சண்முகநாதனை உடனே ராஜினாமா செய்யுமாறு உள்துறை அமைச்சர் amitshah வலியுறுத்தினார். அடுத்த விவகாரம் தமிழ்நாட்டில் நடந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நிர்மலா தேவி விவகாரம் விஸ்வரூபம் எடுத்தது. கல்லூரி மாணவிகளிடம் ஆசை வார்த்தை கூறி அவர்களை தவறாக வழிநடத்த முயன்றார் பேராசிரியர் நிர்மலா தேவி. அருப்புக்கோட்டை தேவாங்கூர் கல்லூரி கணிதத்துறையில் பணியாற்றி வந்த பேராசிரியை நிர்மலா தேவி மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலும் பணியாற்றி கொண்டிருந்தார். கல்லூரியில் படித்து வந்த ஏழை மாணவிகளை தொடர்பு கொண்டு அவர்களிடம் ஆசை வார்த்தைகளை கூறி பாலியல் ரீதியாக தவறாக வழிநடத்த முயன்றார். மாணவிகளிடம் நிர்மலா தேவி பேசிய ஆடியோ தமிழ்நாட்டையே கலங்கடித்தன. மாணவிகள் நான்கு பேரை தவறான வழிக்கு அழைத்துச் செல்வது போன்ற உரையாடல் அந்த ஆடியோவில் இடம்பெற்றிருந்தது. உயர் அதிகாரிகளின் ஆசைக்கு இணங்க வேண்டும் என்று நான்கு மாணவிகளிடம் நிர்மலா தேவி பேரம் பேசினார். இந்த விவகாரத்தில் அன்றைக்கு தமிழகத்தின் ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் பெயரும் அடிபட்டது. எனக்கு பெரிய லெவலில் தொடர்பு உள்ளது, உங்களுடைய எதிர்காலம் சொர்க்கமாக இருக்கும், நான் சொல்லும் விஐபி பெயரை கேட்டால் அப்புறம் நீங்களே தானே வந்து விடுவீங்க, கவர்னர் தாத்தா இல்லை, ஆளுநரை அருகிலிருந்து வீடியோ எடுத்திருக்கிறேன் என்றெல்லாம் நிர்மலா தேவி மாணவிகளிடம் பேசுகிறார். இந்த ஆடியோ வெளியான பிறகு ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். நான் நிர்மலா தேவியை பார்த்தது கூட இல்லை என்றார். மாணவிகளை பாலியலுக்கு அழைத்த வழக்கில் கைது செய்யப்பட்ட நிர்மலா தேவியிடம் உயர்மட்ட விசாரணைக்கு கவர்னர் பன்வாரிலால் உத்தரவிட்டார்.
விசாரணை அதிகாரியாக ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி ஆர் சந்தானத்தை நியமனம் செய்தார். நிர்மலா தேவி விவகாரத்தில் விசாரணை அதிகாரி சந்தானம் அறிக்கை சமர்ப்பித்த பின்னரே சிபிஐ விசாரணை குறித்தெல்லாம் முடிவு செய்ய முடியும் என பன்வாரிலால் சொன்னார். அந்த சந்தானம் கமிஷன் அறிக்கை இன்று வரை வெளியாகவில்லை. நிர்மலா தேவிக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் மீதான புகார் வெளிச்சத்துக்கு வராமலேயே போய்விட்டது. இந்த வரிசையில் தான் இப்போது மேற்கு வங்காள ஆளுநர் மீது பாலியல் புகார் எழுந்திருக்கிறது. ஆளுநர் மாளிகையில் இருந்து அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வருகின்றன. பாதிக்கப்பட்ட பெண் தான் மட்டுமல்லாது தன்னை போன்ற நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைப்பதை பிரதமர் modi யும் உள்துறை அமைச்சர் amitshah வும் உறுதி செய்ய வேண்டும். அவர்கள் உண்மையிலேயே பெண் சக்தியை நம்பினால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி. ஆனாலும் மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்தா போஸ் இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்திருக்கிறார்.
எஸ்டிடின்னா வரலாறு தானே?